ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலேயே அமாவாசை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து ஃபுல்லாகவே அமாவாசை இருக்குங்க. அதாவது 6 மணி வரைக்கும் அமாவாசை இருக்குது. பொதுவாக அமாவாசைக்கு முன்னால் நிலவாசலில் ஒரு கிளாஸில் தண்ணியும் கொஞ்சம் வந்து வெல்லம், நாட்டு வெல்லமோ இல்லை சாதாரண வெல்லமோ, வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட வைக்கலாங்க. இது வந்து வாசல் நிலவாசலை நல்லா தொடச்சிட்டு ஒரு தட்டில் ஒரு கிளாஸில் தண்ணியும் கொஞ்சம் வெல்லமும் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வீடு தேடி வருவாங்களாம். அதாவது அமாவாசை அன்னைக்கு சந்திரனோட ஒளிக்கற்றை வந்து அவங்களுக்கு கிடைக்காதாங்க. அதனால் அவங்க வந்து பசிக்கு திண்டாடுவாங்களாம். பசி தாங்க முடியாமல் தான் ரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வருவாங்களாம். அப்போ நம்ம யாராவது பார்க்குறாங்களா, நமக்கு யாராவது தர்ப்பணம் படையல் செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்குமா. வர்ற அவங்களுக்கு வந்து அந்த தாகத்தை தீர்க்கக்கூடியதுக்கு தான் இந்த தண்ணியும் கொஞ்சம் வெல்லமும் வைக்கிறதுங்க. இதை வந்து ஒவ்வொரு அமாவாசை அன்றைக்குமே நம்ம வைக்கலாங்க. தொடர்ந்து வச்சுக்கிட்டே வர முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க.